அனுரவை விமர்சிப்பதாக நினைத்து தமது வாயாலே சிக்கிய சஜித் மற்றும் நாமல் கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் கடும் எச்சரிக்கை விடுத்த அமைச்சர். மீண்டும் இலங்கை கண்மையில் மையம் கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக விருத்தியடையும் அபாயம் உள்ளது. உண்மையை வெளியிட்ட யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. இலங்கையில் திடீர் திடீரென ஏற்படும் காலநிலை வேறுபாடுகள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கடற்பரப்பில் திடீரென நுரையாக மாறிய கடல் பகுதிகள், அச்சத்தில் மக்கள். அனுர அரசாங்கம் சிறையில் அடைக்கப்பட்டு ஜம்பர் அணியும் காலம் மிக விரைவில் வரும். பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாம்பர சம்பத் தசாநாயக்கவின் அதிரடி கருத்து. டித்வா புயலின் கோரதாண்டவம், மண்ணுக்குள் புதைந்து போன 35 பாடசாலை மாணவர்கள், 10 ஆசிரியர்களும் மரணம், வெளியான அதிர்ச்சி. டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பப்பட்ட கப்பல் முழுவதும் நிறைந்திருந்த நிவாரணப் பொருட்கள், நன்றி தெரிவித்த இலங்கை அரசு.
தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகாக புதிய காற்று சுழற்சியொன்று உருவாகியுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியுள்ளார். 7ஆம் திகதி 12ஆம் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணி வானிலை எதிர்வு கூறல் ஒன்றை விடுத்து அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகாக புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இது மிக வலுவான ஈரப்பதன் கொண்ட கீழே காற்றுகளுடன் இணைந்துள்ளது. ஏற்கனவே இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் வளிமண்டல தளம்பல் நிலையொன்று காணப்படுகின்றது. இந்த காற்று சுழற்சி அடுத்த 48 மணி நேரத்தில் மேற்காக நகர்ந்து இலங்கைக்கு தெற்காக தெற்கு வங்காள விரிகுடா பகுதியை அண்மிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் ஏற்கனவே குறிப்பிட்டபடி எதிர்வரும் 9ஆம் திகதி 12ஆம் மாதம் 2025 முதல் 13ஆம் திகதி 12ஆம் மாதம் 2025 வரை இலங்கையின் பல பகுதிகளுக்கும் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக இலங்கையின் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, தென், ஊவா, வடமேல், சப்ரகமுவ, மேல் மாகாணங்கள் கனமழையை பெறும் வாய்ப்புள்ளது. ஏற்கனவே இலங்கையின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைத்து நிலம் தன்னுடைய நிரம்பல் நிலையை எட்டியுள்ளது. எனவே அந்த பிரதேசங்களில் தொடர்ச்சியாக 50 மில்லிமீட்டருக்கும் மேற்பட்ட மழை கிடைத்தால் அப்பகுதிகளில் வெள்ள நிலைமைகள் ஏற்படும் வாய்ப்புண்டு. எனவே குறிப்பிட்ட 9ஆம் திகதி 12ஆம் மாதம் 2025 முதல் 13ஆம் திகதி 12ஆம் மாதம் 2025 தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். அத்தோடு மலையகத்தின் சில பகுதிகளில் இக்கனமழை நிலச்சரிவு நிகழ்வுகளை தூண்டலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
எனவே அன்புக்குரிய இலங்கை மக்கள் அனைவரும் எதிர்வரும் 9ஆம் திகதி 12ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு முதல் 13ஆம் திகதி 12ஆம் மாதம் 2025 வரை கனமழை மற்றும் அதனோடு இணைந்த மண் சரிவு போன்ற நிகழ்வுகள் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். எதிர்க்கட்சியினர் கடந்த நவம்பர் 12ஆம் திகதி முதலே புயல் எச்சரிக்கை குறித்து அறிந்திருந்ததாக கூறி மௌனம் காத்திருந்தால் அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நவம்பர் 12ஆம் திகதி முதல் புயல் எச்சரிக்கை குறித்து அறிந்தும் அதனை அரசாங்கத்திற்கு தெரிவிக்க தவறியமைக்காக எதிர்க்கட்சியினர் மீது வழக்கு தொடர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். புயல் வரவுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களமோ அல்லது நீர்ப்பாசன திணைக்களமோ அரசாங்கத்திற்கு எவ்வித முன் அறிவிப்பையும் வழங்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் தாங்கள் கூறியது போல் எச்சரிக்கை குறித்து அறிந்திருந்தால் அரசாங்கத்தைப் போலவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளான எதிர்க்கட்சிகளுக்கும் இதே போன்ற பொறுப்பு உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி sajith premadasa மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன Namal Rajapaksa போன்ற எதிர்க்கட்சிகள் கடந்த நவம்பர் 12 முதல் நவம்பர் 26 வரை 14 நாட்கள் நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டன. அவர்களில் எவரும் அதனை நாடாளுமன்றத்தில் எழுப்பவில்லை. மாறாக அனர்த்தம் ஏற்படும் வரை அதை ரகசியமாக வைத்திருந்தனர். இத்தகைய அனர்த்தத்தை தடுக்கும் பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருப்பது போலவே எதிர்க்கட்சிக்கும் பொறுப்பு உள்ளது. அவர்களும் மக்களின் வாக்கினால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளே என்று மஹிந்த ஜெயசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். நீர்ப்பாசன அமைச்சர் சிறையில் அடைக்கப்பட்டு ஜம்பர் அணிய வேண்டியிருக்கும் என்று பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அனுர அரசு சொன்ன பொய்களால் மண் சரிவு ஏற்பட்டு மலைகள் அழிக்கப்பட்டன. இதை சாதாரணமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். தண்ணீர் படிப்படியாக திறக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சினை ஏற்பட்டிருக்காது. நிலச்சரிவு பற்றி நாங்கள் எதுவும் சொல்லவில்லை. தண்ணீர் திறக்கப்படாததால் தான் இப்படி நடந்ததாக நாங்கள் சொல்கின்றோம். அது சரியென்றால் நீர்ப்பாசன அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். இவற்றை பொறுப்புடன் புறக்கணிக்க முடியாது. எங்களுக்கு உணவளித்த தெற்கின் மக்களுக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். நீர்ப்பாசன அமைச்சர் சிறையில் அடைக்கப்பட்டு ஜம்பர் அணிய வேண்டும். இந்த மரணங்களுக்கு அவர் பொறுப்பேற்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கடற்பகுதியில் வெள்ளை நுரை கரையொதுங்கியதால் அப்பகுதி மக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பருத்தித்துறை இறங்குதுறையை அண்டிய கடற்பகுதியில் நேற்றைய தினம் காலை வெள்ளை நுரையில் ஒதுங்கியதால் மக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. இலங்கையில் தொடரும் அனர்த்த நிலை நேரத்தில் யாழ்ப்பாண கடற்கரையில் திடீரென வெள்ளை நுரை கரையொதுங்கியது மக்கள் மத்தியில் ஒருவித அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டி மாவட்டத்தில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக 35 மாணவர்களும் 10 ஆசிரியர்களும் உயிரிழந்துள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் நிஹால் அலககூன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நேற்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் மேற்கண்ட விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டி மாவட்டத்தில் 97,850 பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மாத்தளை மாவட்டத்தில் 8,500 மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
நேற்று நிலவரப்படி 25 மாவட்டங்களையும் பாதித்த மோசமான வானிலை காரணமாக 627 பேர் உயிரிழந்ததாகவும் 190 பேர் காணாமல் போனதாகவும் பேரிடர் மேலாண்மை மையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 6,11,530 குடும்பங்களை சேர்ந்த 21,79,138 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் பதிவாகியுள்ளன. நுவரேலியா, பதுளை, குருநாகல், கேகாலை, புத்தளம் மற்றும் மாத்தளை ஆகிய இடங்களில் மரணங்களின் எண்ணிக்கை கவலைக்குரிய வகையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. 27,663 குடும்பங்களை சேர்ந்த 89,857 பேர் பாதுகாப்பான மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த பேரிடர் காரணமாக 4,517 வீடுகள் முழுமையாகவும் 76,066 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்திலிருந்து நிவாரணப் பொருட்கள் கப்பலூடாக நாட்டை வந்தடைந்தன. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்ட உயர்மட்ட குழுவினர் கப்பல் பணிக்குழுவினரை வரவேற்றதோடு நிவாரணப் பொருட்களையும் பொறுப்பேற்றனர். தமிழக மாநில அரசினால் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அனுப்பப்பட்ட நிவாரணப் பொருட்களுடன் சனிக்கிழமை சென்னை துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட கப்பல் ஒன்றே இவ்வாறு நாட்டை வந்தடைந்தது. சாவகச்சேரி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கைதடி பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் 2 சந்தேக நபர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி சாவகச்சேரி காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் சுமார் 1 கிராம் ஐஸ் போதைப் பொருள் சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளன. அதிக விலைக்கு குடிநீர் போத்தல்களை விற்பனை செய்த விடுதியொன்றிற்கும் தனியார் நிறுவனம் ஒன்றிற்கும் 1 மில்லியன் ரூபாய் அபராதம் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு இது தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் பெலிகல்லோயா மற்றும் பண்டாரவளை பிரதேசத்தில் உள்ள விடுதி மற்றும் தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு எதிராகவே இவ்வாறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பெலிகல்லோயா பிரதேசத்தில் உள்ள குறித்த விடுதியானது 100 ரூபாவிற்கு விற்கப்பட வேண்டிய 1 லிட்டர் குடிநீர் போத்தல் ஒன்றை 400 ரூபாவிற்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த நிறுவனத்திற்கு எதிராக பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய அந்த அதிகார சபை நடவடிக்கை எடுத்திருந்தது. இதன்போது பலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் குறித்த விடுதிக்கு 1 மில்லியன் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டது. இதேவேளை 70 ரூபாவிற்கு விற்கப்பட வேண்டிய 500 மில்லி லிட்டர் குடிநீர் போத்தல் ஒன்றை அந்த விலையை விட அதிகமாக 230 ரூபாவிற்கு விற்பனை செய்த பண்டாரவளை எல்ல பிரதேசத்தை சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு எதிராகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் குறித்த நிறுவனத்திற்கும் 1 மில்லியன் ரூபாய் அபராதம் விதித்து பண்டாரவளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.